வரையிலும் கதையினை படித்ததை நினைக்கும். விடுகிற வரையிலும் கதையினை படித்ததை நினைக்குதே நினைக்குதே. கூடுகின்ற கதையினை தொடர்ந்திட மனமிக துடிக்குதே துடிக்குதே. கதையிலை கனவிலே உணர்வுகள் உறவுகள் உருகுதே உருகுதே. விடையில்லை வேலையில்லை விழிகளில் அருவிகள் பெருகுதே பெருகுதே. வாழும் போது ஒன்றாக வாழ வேண்டும் வாவா, விடியும் போது எல்லோருக்கும் விடியும் என்று வாவா. உந்தன் அன்பு இல்லாது எந்தன் ஜீவனோ யாது நீ எங்கே என் அன்பே நீ என்று நான் எங்கே மீண்டும் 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 நீதான் எனக்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவனோ யாது நீ எங்கே என் அன்பே நீ என்று நான் எங்கே. ஆ வீதி என்று வெந்த வேலை பட்டல் என்று வெண்ணிலவு பார்க்குமா பார்க்குமா. வேடு என்று கொட்டை சோடு காடு என்று தென்றலைக பார்க்குமா பார்க்குமா. எத்தனை என்று மேலை வனகாரம் என்று மோடு ரத்தம் பார்க்குமா பார்க்குமா. பட்டர் என்று பிச்சை போடு பித்தன் என்று உண்மை தெய்வம் பார்க்குமா பார்க்குமா. காதல் வேண்டே வாழாத கதைகள் என்று உண்டு, கதைகள் என்றும் முடியாது மீண்டும் தொடரட்டும் என்று உந்தன் அன்பு இல்லாது
எந்த ஜீவன் இல்லாது
எங்கே
என் அன்பே
மீண்டும் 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 நீதான் எங்களுக்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே நான் எங்கே?
சாத்தா.
மூதேவி என்ன முதவி பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் சோக குசின்றாது.
ஐயோ, நாடகத்தை ஹரிச்சந்திரா மாத்திட்டாங்களே.
ஏ மூதேவி, குஸ்பூன் நினைப்பா உனக்கு?
அந்த பொண்ணு அப்படிதான் நடந்து வரும்.
டேய் அந்த பாட்டுல காலைல கிளாஸ் குத்து எதுவும் குத்திருக்கானு பாரு.
இவ்வளவு நேரம் அங்க இருந்தியலே.
இல்லாட்டி இவனை படுக்க வச்சு குத்து.
வேணா பீர் பாட்டில் இருந்தா உடச்சு கொண்டு வா.
டியூப் லைட் எல்லாம் உடைச்சு போடுங்க, அதுல வேணா நடந்து வாங்க.
டீப் லைட்டா? ஓ my God.
இங்க வா. இவ்வளவு நேரம் உள்ள இருந்து என்ன பண்ணுன?
இவ்வளவு நேரம் உள்ள போனேன்.
சரி, என்ன சொன்னாரு?
உங்க அப்பா வந்து சொன்னாரு, என் மகளுக்கெல்லாம் தெரியுது, போய் புடிச்சு குட்டி வாங்க.
அப்படி சொன்னாரா? பாருங்க, அமைச்சர் எது எப்படி இருந்தாலும் ஆரிய கூத்தா இருந்தாலும் அமைச்சர் காரியத்துல கரெக்டா இருப்பார்.
உங்களை வளர்க்கிறது யாரு?
யார் அமைச்சர்?
நான் தான்.
நீங்க தான்.
உன்னைய மாறு மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்தது யாரு?
செத்து போயிருவேன்.
நான்.
நீங்க நீங்க தான்.
உன்னை வளர்த்தது யாரு?
தாங்குமா?
தெரியல, ஒரு வாரம் நிக்க அப்புறம் உடஞ்சிரும்.
சரி சரி, பரவாயில்ல. அப்ப என்ன சொன்னாங்க?
உங்களை பத்திரமா பாத்துக்க சொல்லிருக்கா.
பாத்துக்க சொல்றாங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விளையாடணும்.
சரி, சொன்ன மாதிரி.
அப்பா சொன்ன மாதிரி இன்னைக்கு நாள் அப்பா சொன்னதை கேளுங்க.
சரி சரி.
விளையாடு.
காரணம் என்ன? காரணம்
இவங்கெல்லாம் உங்களை பார்த்தா கண்ணு விட்டு போயிடும்.
சரி, எதுல கண் திருஷ்டிகள் பட்டு நோய் நொடி வந்துடும் இல்லையா?
எதுல கண்ணு வந்துரும்
அதனால அப்பா யார் கண்ணிலே படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிருக்கா.
யார் கண்ணுக்குமே தெரியாது நம்ம நிக்கிறது இல்ல,
நீங்க யாரு கண்ணுக்குமே தெரியல அப்படின்னு நம்மளாம் நினைச்சுக்க வேண்டியதுதான்.
இங்க யாருமே இல்ல அப்படி நினைச்சுக்க வேண்டியதை வேற என்ன பண்ண சொல்றீங்க? அதனால என்ன
ஆடணும், விளையாடணும், ஓடணும், குட்டியாடணும், திட்டு புட்டணும், ஆடணும், விளையாடலாம்.
விளையாடணும், ஓடணும், முடியாடணும். திருப்பூர் காலையில 6 மணிக்கு போயிடலாம். விளையாடலாமா? எப்படி விளையாடலாம்?
எப்படி எப்படி
எப்படி விளையாடலாம்? ஏய் அடிச்சுக்காம சொல்லுங்கப்பா.
ஏலே, அடிச்சு விளையாடுவோமா புடிச்சு விளையாடுவோமா?
ஏய் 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 பிடிச்சு விளையாடலாம்டா.
ஏய்,
ஏய் ஏலே, வேற என்ன பேசி இருக்கு? நோட்டு நோட்டு நான் ஒரு முடிவு ஏவிச்சு விட்டாங்கடா எல்லாருக்கும்.
இதுதான் அது. அமைச்சரே, என்ன விளையாட்டு?
இன்னைக்கு ஒரு புது விளையாட்டு விளையாட. கோத்தா ஈரோடு பையனே,
அத ஒன்ன சொன்னாலும் எடுக்கும்.
இன்னைக்கு ஒரு விளையாட்டு, அப்பா அம்மா விளையாட்டு.
ஈரோலி மாதிரியே இருக்க. சரி சரி,
நீங்க ரெண்டு பேரும் அம்மா, நீங்க ரெண்டு பேரும் அம்மாவா விளையாடணும்.
இருடி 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 இருடி. அம்மாவா?
நீங்க நாலு பேரும் அப்பாவா விளையாடுவாங்க.
ஏய், 2 அம்மா 4 அப்பாவா?
ஆமா, அவங்க பூரா காஞ்சி திருறாங்க.
சரி. நாங்களா அதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
நீ தான் கிடைச்ச.
ஏய்
இல்லடா, நம்ம தான் கிடைச்சோம்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுங்க. சரி சரி, நாங்க 2 பேரும் அம்மா, இவங்க 4 பேரும் அப்பா.
யாரு பிள்ளை?
பிள்ளை, நான் பிள்ளையா வருவேன். ஆனா கேட்பேன்.
ஏ சரவண பையன் வாய பாரு.
என்ன கேப்ப?
பிள்ளைன்னு சொன்னா அப்படியே எகிரி குதிக்கிறான் பாத்தியா?
நான் பிள்ளையா வந்தோடனே கேட்பேன்.
என்ன கேப்ப?
என்ன
இடுப்புல இடம்.
இடுப்புல இடமா?
இடுப்புல இடம் மட்டும் கேப்பியா, வேற எதுவும் கேப்பியா?
இல்ல, நான் உட்கார வச்சா போதும், நானே செஞ்சிருவேன்.
ஏண்டி உன் இடுப்பு தாங்குமாடி? ஐயோ எனக்கு வேண்டாம்.
உட்காந்து பாக்குறேன்.
ஏய் வாழ போக உலகத்துல உள்ள போயிடாதடா.
ஐயோ, இந்த இடுப்பு வேணாம், கிடுகிடுப்பு கொடுத்துருவாங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல. என்ன விளையாட்டு விளையாடலாம்? அந்த அடிக்கிறது வேணாம், பிடிக்கிறது வேணாம்.
அடிச்சு விளையாண்டா ரம்மி, புடிச்சு விளையாண்டா இது,
அது என்ன அப்படி விளையாட்டு?
அடிச்சு விளையாண்டா கும்மி, புடிச்சு விளையாண்டா ரம்மி,
ரம்மி ரம்மினா கும்மியா? பயமுள்ள உன்னோட சேர்ந்து நானும் கெட்டு போயிட்டேன்.
ஜங்கிள் ரம்மிமா.
இந்த செல்லுல விளையாடுவாங்களே, நீ சேர்ந்துருக்கிறியா?
ஆமா. ஐயா எனக்கு தெரியாது, அதனால நல்லா இருக்கு.
இல்லையா? சரி சரி, நல்லா இருக்கிறீங்க, பரவாயில்ல. எனக்கு இந்த ஆடுறது அந்த விளையாடுறதுன்னா அடிக்கிற விளையாட்டு வேண்டாம், பிடிக்கிற விளையாட்டு வேண்டாம். நான் பாட்டு பாடுவேனா, நீங்க ரெண்டு பேரும் ஆடுவீங்களா?
எதுக்கு எங்களை வச்சு நீ ஏழை பார்த்துட்டு போலான்னு பாத்தீங்க?
ஏய் என்ன வேலை பார்த்தாங்க?
எங்களை வச்சு நீங்களே.
அப்படியே வேலை பார்த்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
நானும் பாடு,
ஏ நீ போ முதல்ல.
நானும் பாடு, நீ ரெண்டு
அமைச்சரே, அவர் ரொம்ப சின்ன பிள்ளை, கெடுத்து போடாதீங்க. ஆமா, இவ்வளவு நேரம் உள்ள கங்காத்திக்கிறது எப்படா எந்திரிச்சு வந்த?
சின்ன பிள்ளை மாதிரியே நடக்குது. நோ, அடுத்த
வளர்ப்பு யார் வளர்ப்பு? உங்க வளர்ப்பு இல்லையா?
வருஷம் பிள்ளைய கொடுத்துருவாங்க.
கையெடு கையெடு.
உங்களை வளர்க்கறது யார்?
வளர்த்தது சரி, அதுக்காக உன்னை கையை தொட சொல்லுச்சா? சரி சரி, அதனால காலத்தாமத காரியங்கள்னு சொல்லுவாங்க.
எப்படி போனோம்?
அப்பா யாருக்குள்ளயும் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இரவுக்கும் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
அது
ராத்திரியில் அவிழ்ந்தது மாமியாரின் சேலை, இனிமேல் வீட்டுல உனக்கு என்ன வேலை?
கொண்டாண்டா பாட்ட.
எங்க இருக்கிறதைய புடிச்சு கூட்டிகிட்டு வந்தீங்க?
அப்படி பாடணும்னு சொல்ல வந்தேன்.
அப்படி வீட்டுல ஒரு வேலை இல்லாதனாலதான் 4 மாசம் கிளம்பி வந்துட்டேன்.
நேத்தா மாமி வீட்டுக்கு போனேன், கெடுத்துட்டாங்க.
அப்படியா? சரி சரி, போய் விளையாட பார்க்கலாமா?
ஏய் சக்தி, ஓடி போய் ஒரு சொல்லி மண்ணு நீ வச்ச வர பூசம்
ஏன் இந்த தூங்குறவங்கள அப்படியே எந்திரிச்சு உட்காருங்க. இந்த பக்கத்துல உள்ள எழுப்புங்கம்மா, கருப்பசாமி வர நேரம் எழுப்புங்க, எந்திரிச்சு உட்காருங்க.
கருப்பசாமி
எல்லாம் எந்திரிங்க.
முதல்ல முதல்ல மணிக்கு பூசணும்டா.
ஒரு முழிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறாரு. எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க. இந்த பக்கத்துல உள்ள எழுப்புங்கம்மா, எழுப்புங்க எழுப்புங்க, போட்டு மிதிச்சு போடுவாங்க.
மணி
எழுப்புங்க. அங்க பாருங்க, கோவில் சன்னதியில கருப்பசாமி ஆடி வர போறாங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க.
மணி லைவ்
சரி பாக்கலாமா? அப்படிங்க போலாம். வாழ்த்துறே வாழ்த்துறே வர பெண்களுக்கே வாழ்த்துறே, பொண்ண பெத்த தாயாரே போதாரமா கேட்டிருக்க, மாப்பிள்ளைய பெத்தவங்க மனமங்கலமா கேட்டிருக்க, வெத்தலா போல விரிச்ச முகத்துக்கு எங்க விமதர் ரொம்ப எங்க வச்சேச்சோ சுண்ணாம்பு சுரிச்ச முகம் எங்க சூரியனதம் அசோ எங்க எங்கே வச்சோ.
எழுப்பு எழுப்பு. யாரு?
மாமரத்து மேலிருந்து எங்கள் அண்ணே மயில் வேட்டை
மாமரத்தின் கீழிருந்து மயங்கிடவாரி நானும்
பூமரத்து மேலிருந்து எங்கள் அண்ணே புலி வேட்டை அடையிற.
பூமரத்தின் கீழிருந்து புலம்பினவாரி நானும். இழுக்கிற தந்தானே தானே தந்தானே தந்தானே.
ஓய் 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 ஓட்டி ஓட்டி ஓட்டி.
என்னவோ என்னவோ
இரா இரா என்ன என்னடா ப்ரோ ஒரு மெசேஜ் சொல்ல போறேன். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ மேடம்ஸ், ஏன் நம்ம பாடுனது கத்துன மாதிரி இருந்துச்சா? எல்லாம் விரண்டு ஊறீங்களா? எல்லாம் உட்காருங்கம்மா. எங்க போறியா?
செத்த உட்காருங்க ஆத்தா, செத்த
கருப்பஞ்சா மேல போறா, உட்காரு. அந்த கும்பல் உட்காரு.
உட்காருங்க please please help me.
உங்களை please sit down madam. உட்காரையில நான் வர கீழே இறங்கி
ஏ நீ எதுக்குடா போற?
உட்கார வைக்கிட்டு சீட்டு பிடிச்சி தரேன். தன்னானே தானே தன்னானே தன்னை தன்னானே தானே தெரியுமா? நீ வாசிப்பாங்க, நான் பாடுவேன்டா.
செவந்தி குடும்பத்தை
நல்ல கட்டே நாட்டு கட்டே இருப்போம். இன்னைக்கு இதுகிட்ட மாட்டேன். காசுடா இப்பதானே நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நல்ல கட்ட நீ நாட்டு கட்ட இருக்கு.
ஜெய் ஜெய்.
நீ அமைச்சர்ரா, இவரை பிள்ளை மாதிரி பாத்துக்கணும்.
ஐயோ பயமா இருக்குது எனக்கு.
ஏண்டா மூதேவி, பிள்ளை மாதிரி இருக்கலாம், நல்ல கட்ட நாட்டு கட்டைன்னு பாடுறிய முண்டை நீ எல்லாம்.
சரி விடு. தில்ல தில்ல இருக்கும் புள்ள இறங்குமா? காலையில உனக்கு வாங்கி தரேன். கசப்பு பாருங்க.
ஏங்க இந்த பையனை யார் கூட்டிட்டு வந்தது?
அவனா வண்டியில ஏறி விடியாட்டாமா?
என்னச்சு?
கோவில் அம்மனுக்கு சுடலாக ஆத்துல காத்தடிச்ச அலையோடும். சவளப்புள்ள மாதிரியே நிக்கிறாயா?
3 மாசம் ஆச்சு.
என்னாச்சு?
டெய்லி நாடகத்துக்கு புக் பண்ணிட்டாங்க.
சரி, அதுக்கு என்னப்ப?
ஆத்த பக்கம் நான் போவேன் இல்லை,
உன்ன தான் வீட்டுல இருக்கானே, அப்புறம் என்னடா?
அதனாலதான் வந்துட்டேன் இன்னைக்கு நான்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்.
கேர் மணி கேமரா தூக்கிட்டு ஓடி போயிரு. இதெல்லாம் எவனா லைவ்ல பார்த்தேன்னு வை, செருப்பை கொண்டு எரிஞ்சு விடுவாங்க. இவங்க பாட்டுக்கு வாசிக்கிறாங்க, பாட்டை விட்டுட்டு மத்த எல்லாத்துக்கும் வாசிக்கிறாங்க.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் என்ன விளையாடும் உனக்கு என்ன தெரியாதா? ஆயிரம் மலருக்கு மலருக்கு நல்ல வயசு இருக்கு, உனக்கு என்ன புரியாதா?
புரியாதா?
பகலைய போல் பறக்குதடி, அழகைய போல் குலுங்குதடி,
இல்லை, இவங்க அடிக்கிற அடிக்க ஆடுனா சுண்டு ஆடுதாட்டா வருது.
இந்த பாட்டுக்கு இப்படி அடி வராது.
எப்பா உன் கொடுக்காது. ஏடா நீ நிப்பாட்டினாலும் அவன் நிப்பாட்ட மாட்டேங்கிறான்.
மெதுவா மெதுவா வேகமா போய்கிட்டு ஆக்சிடென்ட் ஆயிரும்.
வேகமா போனா தான் எனக்கு பிடிக்கும், பொறுமையா போனா சவ சவன்னு ஆயிரும்.
ஐயா, உனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பண்ண பிடிக்காது.
ஏய் லூசு பயல, உனக்கு விவரம் பத்தல.
என்னண்ணே
பொறுமையா பண்ண தாண்டா நிறைவா இருக்கு.
ஆமா,
இப்பதான் தெரியுறியா நீ இப்படி திருற? கம்மா கரையில சும்மா நின்னதண்டா என்ன பண்ணுவேன்? நீ பாட விடக்கூடாது முடிவு பண்ணிட்டாங்களா?
சூப்பரியா.
ஆத்துல காத்தடிச்சாலே போதும். ஓ மணி, வீடியோ வீடியோ இது இது ஜூம் பண்ணு, போக்கஸ் இங்க வரணும். செஞ்ச நக்கு செஞ்ச நக்குன்னு
இல்ல உன்னை சரிப்பட்டு வரமாட்டேன். இந்த தனித்தனியா விடுவோமா?
இல்ல
இந்த ஒரு மூமெண்ட் தான்டா வர மாட்டேங்குது. மாப்பிள்ள ஓடி ரெண்டு பந்து வாங்கிட்டு வரா, பின்னாடி வச்சாலும்
தனித்தனியா பிரிச்சு
குள்ளிக்கு வச்ச கொக்கோ கோலா போலு அத்தாச்சி வந்தாலே. எங்க அத்தாச்சி நான் எங்க
நோக்கமா இருக்கு. உங்களை நோக்குறாங்க.
என்ன உனக்கு பிரச்சனை?
தங்கமே
கையாட்டி சுத்தி சுத்தி வந்தானே உங்களை பாக்குறதுக்கு.
இப்பதானே ஒரு புலோல போய்கிட்டு இருக்கேன்.
என்ன போற
எதுல விட்டு
வாயில விட்ட வார்த்தை வார்த்தை பாட்டு பாட்டில் பாட்டில் விட்ட பாட்டில்
நீ மாடா
பாட்டில் பாட்டில் விட்ட. என்ன நீ மன என்ன நீ என்ன நீ என்ன நீ என்ன அங்க கொண்டு போய் விடுற இடத்துல விடு.
காசு காசு வேணாம், காசு வேணாம்.
வா.
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலு சாஞ்சால சாஞ்சால குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலு சாஞ்சால போலு. This is position. எப்படி இதான் பொசிஷன்.
ஏய் இரு, அவன் மட்டும் ஆட்டம்.
ஏய் நான் சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் நில்லுங்க.
ஏண்டா மூதேவி, நீ நிக்கிற மாதிரி இருந்தா கிழிச்சு போயிடும்.
கக்கூஸ் போற மாதிரி ரெண்டு. தெரியும்டா இந்த வேலை நீ செய்வாங்க.
தனித்தனியா.
சூடம் பத்த வச்சா புடிச்சு வந்துரும்டா.
தனித்தனி ஆடுனியா? நீ வந்து ஆடி வா.
அண்ணே இந்த வாத்து பொம்மையில ஒரு ரெண்டு கொடுங்கண்ணே. என்ன எதை விட்டு நான் பாருங்க வாசி
குலுக்கி வச்ச
என் தலையில போட்ட எழுத்தா இது என்ன ஆட்டம்?
இருக்கடா. நான் மேல இழுக்காம ஆடிடுவேன். நீங்க வதக்கு வதக்குன்னு அடிச்சு வாந்தி வந்துடும் உங்களுக்கு. ஏய் அப்பா, ஏய் மறிக்காத மறிக்காத மறிக்காத.
ஏய், யார் வந்திருக்கிறது?
ஏய் குறுக்கால 4 பேர் நிக்கிறாங்க.
யார் யார் வந்திருக்கிறது?
குறுக்கால 4 பேர் நிக்கிறாங்க.
யாரு?
தனியா ஒண்ணு தனியா போடுவேன். டேய்
யார் வந்திருக்கிறது?
யாருன்னு கேளுங்கடா.
யாரு யாரு?
நான் தாப்பா, நான் தாப்பா ஒக்கா புருஷன் சொல்லி கொடுத்துட்டாங்க.
நான் தானா?
அதுக்குள்ள குளிக்க வச்ச கோகோ கோலா போலோ கட்டிங்கு வாங்கி தரலோ. சத்தியமா உங்களால என் உசுர் தாண்டா போகுது. ரக்கிட்ட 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 ஊ பைத்தியம் பாக்குற
ஆடுறது பாக்குறது இல்லையா எருமாடு.
பெரிய சிவபெருமான் நானு சிவபெருமான் ஆட போற மாதிரி நிக்கிறேன்னு வாசிக்கிறாங்க. எது புத்தர தாண்டம்? நான் ஆடுனா சாணி தாண்டவம் ஆயிரும். வாங்க பிளீஸ். மயங்கினேன்னு சொல்ல தயங்கி
தனித்தனியா.
நீ வாசிச்சு என்ன மஜர் காவியா உன்னை வாசிக்க விட மாட்டேங்கிறாங்க.
இந்த கோயம்புத்தூர் கிரைண்டர் குண்டி இப்ப வரணும். இதாண்டா இதாண்டா இதுக்கு தாண்டா சம்பளமே வேணாம் வந்திருக்கேன். ரூபா ரூபா இந்த பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு வேணாம்டா. விளக்காத குடும்பம்.
ஏ
காரணம் இருக்குடா, காரணம் இருக்குடா. குண்டி பெருத்தா குடும்பத்துக்கு ஆகாதுடா.
நீ ஆடு அது மாதிரி.
ஏண்டா இது குண்டியா சிமெண்ட் மூட்டையாடா?
நீ ஆடு பாரு.
எது மாதிரி நீங்க ஆடு மாதிரியா? ஒரு பூஜார் பாட்டு வந்திருக்குது. என் செல்ல குட்டி என் புச்சு ஆம்பளை கேட்கறதுக்கு நீ ஒரு ஆளுதான் கேட்டுக்க கேளு. ஆனா போயில ஓட்டாங்கம்மான்னு கேட்டுறாரு. ரக்கிட ரக்கிட ரக்கதும். ஏய் நான் சன்னி லியோனோட பெரியப்பாமே. ஏ
இதுக்கே இந்த ஆட்டம் போடுறியே.
இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா யாடா மக்கள் வா. அப்பா இல்லைன்னா என்னடா, நான் உங்களத பாத்துக்கிறேன்டா, உங்களை பாத்துக்கிறேன்டா.
எதை பாத்துக்கிற? அதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கிறான்.
கம்மா கரையிலே சும்மா நீ நடந்தா என்ன செய்வே?
கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவேன்?
நீ ஞானஸ்டேன் ஆடுறதுக்கு வாசியா தோக்கு அடிச்சல்ல. என்னடா நீ ஜோடி தலையை ஆட்டினா வாசிக்கிறா. மூமெண்ட் ப்ரோ, என்னை மாதிரி மூமெண்ட் யாரும் போட முடியும்?
உன்னைத்தானே கொம்மா, உன்னைத்தானே கொப்ப.
அக்கா ஓத்தா மாமா இவங்கடா. கமலஹாசனுக்கு இந்த மூமெண்ட் நான் தான் போதும்டா. அல்ல வச்சுக்கலாம்.
நந்தோட கலகலப்பா இருக்கு.
கூடலூர் குண்டு மல்லி
பாத முடிக்க வந்த கள்ளி ஆசை கொஞ்சம் தள்ளி, ஆமா கொஞ்சம் தள்ளி.
மல்லி ஓ வந்தே கொஞ்சம் மல்லி.
கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, கண்ண பார்த்தா ஐயோ அம்மா. எனக்கு என்ன தோணுதோ அதே பாடுவேன்.
அயலோ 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 அயலோ
ஐயோ ஐயோ
அயலோ அயலோ அயல.
ஐயோ ஐயோ ஐயோ. ராஜா, இப்ப பிள்ளைய வந்து உட்கார வச்சு குத்த போறோம்.
உட்கார வச்சா
உட்கார சொல்லி குத்த போறோம். அங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
நீ ட்ரௌசர் போட்டுருக்கிற
பரவாயில்ல, கழட்டிக்கலாம். என்ன வெக்கம் இல்லாம கேட்கறீங்க?
ஆளுகளை பாடுறா, நீ உட்காந்து ஆடலாம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
வர வார, சும்மா வர.
No touching.
வாடா, வாடா, ஏய் வாடா, வாடா.
ஏய் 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 போடா போடா.
ஏண்டா வாட வாடாண்டி நீ தான் போற.
இல்ல உனக்கு அப்புறமா அடுத்த ஷிஃப்டா. ஏன் பின்னாடி ஓடுத? உங்க அப்பா சொன்ன மாதிரி உங்களை எல்லாம் மேட்ச் கொண்டு அதை அரைக்கணும்.
என்ன நாங்க ஆடுபாடா?
இது கூட்டிட்டு போய் அரைக்கணும்.
சரி போலாமா?
போலாமா? வாங்கி தருவியா?
என்னது என்னமோ கட்டிங் வாங்கி தர சொல்லி கேக்குறாயா?
கடலை மிட்டாய்.
என்ன அது
கடலை மிட்டாய்.
டமக்கரம் இருக்கு உனக்கு.
நீ ஒண்ணு செய்ய, பூச்சி மருந்து கலக்கிட்டு வா.
என்ன?
நீ மூக்க பிடிச்சி
சரி போலாம்.
ஓ ஆலோலம்
நந்தவன கலகலப்பா அது நாளைக்கு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலோ. ஹரி, டேய் வள்ளிருமலை பார்த்த கட்டபொம்மனா மாத்திட்டேடா.
போ.
ஆலோலம் ஆலோலம். ஆரத்தி மயிலோட. கட்டபொம்மன்.